நலன்களுக்கெல்லாம் ஊற்றானவரே எங்கள் ஆண்டவரே, உலகனைத்திற்கும் படியளக்கும் உமது பரிவன்புக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம். இந்த புதிய வாரத்திற்கு நன்றி ஐயா. இக்காலை ஜெப நேரத்திலே உடல் பருமனால் அல்லலுறும் புதிய தலைமுறை குழந்தைகளுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் நலம் வேண்டி ஜெபிக்கின்றோம். இதோ உலகமயமாக்கலினால் மாறிப்போன உணவு கலாச்சாரத்திற்கு பலியாகிவிட்ட நாங்கள் எங்கள் ஆயுட்காலத்தை குறைத்து கொண்டதோடு இன்று பெயர் தெரியாத வகை வகையான நோய்களுக்கு அற்ப வயதில் எமது பிள்ளைகளையும் பறிகொடுத்து வருகிறோம் என்ற புள்ளி விவரங்கள் எங்களுக்கு மனக்கலக்கத்தை தருவதாக இருக்கிறது. அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த கணினி யுகத்திலே ஆரோக்கியத்தை கருத்தில் கொள்ளாமல் அதீத கொழுப்பு காரணிகளோடு வெறும் வாய் ருசிக்காகவே தயாரிக்கப்படும் உணவுகளை உட்கொள்வதாலும் ஓடி விளையாடும் வயதில் அறவே உடற்பயிற்சியின்றி தொலைக்காட்சி, கைபேசி, இணையதளம் இவற்றில் எங்களது நேரங்களை செலவிட்டு பெருந்தீனி உண்ணும் பழக்கத்திற்கு அடிமையாகி போனதால் வயதுக்கு மீறிய உடல் பெருக்கத்தினால் தங்களின் நலத்தை காவு கொடுத்து வரும் இவர்களை உம் பதம் தருகின்றோம். தெய்வீக மருத்துவரே இயேசுவே, லூக்கா நற்செய்தி அலகு பதினொன்று அருள் தரும் வார்த்தை பதினொன்று மற்றும் பன்னிரண்டில் பிள்ளை மீனை கேட்டால் உங்களுள் எந்த தந்தையாவது மீனுக்கு பதிலாக பாம்பை கொடுப்பாரா? முட்டையை கேட்டால் அவர் தேளை கொடுப்பாரா என்று பெற்றோர்கள் பிள்ளைகள் பால் கொண்டிருக்க வேண்டிய கடமையை நீர் அழகாக அடிக்கோடிட்டு காட்டுகின்றீர். வரும் காலங்களில் இப்பிள்ளைகள் இந்த கசப்பான உண்மைகளை ஏற்றுக்கொண்டு தங்கள் உணவு பழக்கத்தில் மாற்றம் கொண்டு வர தயாராக இருப்பார்களாக. பெற்றோர்களின் சொற்பேச்சு கேட்டு நடப்பார்களாக. பெற்றோர்களும் தம் பிள்ளைகள் நல்ல ஆரோக்கியமான உணவு உட்கொள்ளுவதை உறுதி செய்யவும் அதன் பொருட்டு அவர்களை கண்டிப்போடும் கரிசனையோடும் கண்காணிக்கவும் நீர் அவர்களை தூண்டும். அப்போது எமது தலைமுறையினர் உமது அருளோடு வாழ்வாங்கு வாழ்வார்கள். ஜெபம் கேளும் ஆசீர்வாதத்தின் ஆண்டவரே, ஆமென்.